முகம் கரோதி வாசாலம் பொங்கம் லங்கயத்தே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாருணம். நாம சிரேஷ்டம் மனுமபி சச்சிபுத்திரம் அத்திர ஸ்வரூபம் ரூபம் தஸ்யாகிரஜம் உருபுரிம் மாதுரிம் கோஷ்டவதிம் ராதாகுண்டம் கிரிவரமஹோ ராதிகா மாதவாசம் பிராப்தோ யஸ்ய பிரதிதிவ ஸ்ரீகுரும் தம் நட்டோஸ்மி. ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். சுபத்திரை கல்யாணம், மேலும் பக்தர்களை சந்தித்தல், பகவான் பக்தர்களை சந்தித்தல், இந்த ரெண்டு விஷயம் இந்த அத்தியாயத்துல நடக்குது. வெற்றிகரமாக நம்ம வந்து இன்னும் 4 வாரங்கள்ல பாகவதம் 10வது காண்டத்தை முடிக்க போறோம். பக்தர்களினுடைய ஒத்துழைப்புக்கு மிக்க நன்றி. இப்போ சுபத்திரைக்கும் அர்ஜுனனுக்கும் திருமணம். இந்த 10வது அத்தியாயம் முழுக்கவே, பாகவதம் முழுக்கவே பரீட்சித் எப்படி கேள்வி கேட்கிறாரோ அப்படிதான் பதில் நடக்குது. அது வந்து லீலைகள் வந்து காலக்கிரமமாக வரல. சுபத்திரைக்கு எப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஏன்னா அதுக்கப்புறமா பேரம்பேத்திங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, அதெல்லாம் கூட நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அதனால இது வந்து இந்த எப்படி பரீட்சித் மகாராஜர் கேள்வி கேட்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி சுகதேவ கோஸ்வாமி பதில் சொல்றார். அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் நடுவு ஏற்பட்ட திருமணத்தை பற்றி கேட்க ஆவலா இருக்கிறார் பரீட்சித் மகாராஜர். அதனால இவர் பதில் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஒரு முறை தீர்த்த யாத்திரை போறார் அர்ஜுனன். பூமி மொத்தம் சுத்திட்டு பிரபாசத்துக்கு வர்றார், பிரபாச சேத்திரத்துக்கு வர்றார். அங்க சுபத்திரைக்கு துரியோதனனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலராமர் தான் ஆசைப்படுறார், மற்றவங்க யாரும் ஆசைப்படல. ஆனா அர்ஜுனனுக்கு எப்பவும் சுபத்திரையை தான் திருமணம் செய்து கொள்ளணும்னு ஒரு ஆசை இருக்கு. அதனால என்ன பண்றாரு, ஒரு சன்னியாசி வேஷம் போட்டுக்கிட்டு அங்க துவாரகைக்கு வர்றார். அவர் வந்து மழைக்காலம் முழுக்க வந்து அங்கதான் இருந்தார். இருந்து அப்போ வந்து பலராமர் வந்து அவரை வந்து ரொம்ப நல்லா, அவருக்கு தெரியல இவர் வந்து அர்ஜுனன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்பதானே நான் சதுர்மாச விரதத்தை முடிச்சிருக்கிறாரு அர்ஜுனன், அதனால நம்ம வீட்டில் வச்சு அவருக்கு நல்ல விருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலராமர் தன்னுடைய இல்லத்திற்கு அழைக்கிறார். அப்படி அழைச்சப்ப அங்க பலராமர் கிட்ட சுபத்திரை இருக்கிறத இவர் பார்க்கிறார். பார்த்த உடனே அர்ஜுனன் வந்து மிகவும் பெண்கள் மயங்கக்கூடிய அளவுக்கு மிக அழகு வாய்ந்தவர். அப்ப சுபத்திரைக்கு அவரை பார்த்த உடனே இவர் தான் அர்ஜுனன்னு தெரியும், அர்ஜுனன் தெரியும். அதனால அவங்க வந்து இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை பறி கொடுத்தார்கள்.
அர்ஜுனனுக்கும் சுபத்திரை தான் வேணும், சுபத்திரைக்கும் அர்ஜுனன் தான் வேணும். அப்படி இருக்கச்ச ஆனா பலராமர், இப்ப ஒரு கேள்வி வரும், பலராமர் ஏன் இதுக்கு தடையா நின்னார், ஏன் துரியோதனனுக்கு கொடுக்க ஆசைப்பட்டார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இங்க வந்து இந்த லீலை சுவாரஸ்யமா போனோம். ஒரு காதல் கதைன்னா அதுல வந்து ஒரு வில்லன்கள் இருந்தா தானே நல்லா இருக்கும். இங்க எல்லாருமே சுபத்திரைக்கு தான் அர்ஜுனன், அர்ஜுனனுக்கு தான் சுபத்திரைன்றது கிருஷ்ணர், மற்றவங்களாம் நிர்ணயிச்ச விஷயம். குந்தி மகாராணனுடைய மகனுக்கு தானே கொடுப்பாங்க, துரியோதனனுக்கா கொடுப்பாங்க. ஆனா பலராமர் கிருஷ்ணருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அவரே இந்த லீலையை ஒரு சுவாரஸ்யமா ஆக்கணுன்றதுக்காக தான் பலராமர் வந்து துரியோதனனுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணத்தை வச்ச மாதிரி இங்க லீலை நடக்குது. அப்ப இந்த சதுர்மாசியம்ன்றது என்னன்னா, சதுர்மாசம் முடியும் போது பகவான் யோக நிதிரையிலிருந்து வெளியே வருவார். அப்போ இந்த சுபத்திரைக்கு அம்மா அப்பா வந்து வசுதேவர் தேவகி தான். இவங்க வந்து எல்லாரும் சப்போர்ட் தான், அர்ஜுனனுக்கு தான் கொடுக்கணும் சுபத்ராவை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அர்ஜுனனை யாருக்காவது பிடிக்கலன்னு சொல்ல முடியுமான்னு? எல்லா குணங்களும் எல்லா வீரமும் பெற்றிருந்த ஒரு மிக சிறந்த பக்தர். அதனால என்ன பண்றாரு, ஒரு இடத்துல வந்து சுபத்திரை வந்து அரண்மனையை விட்டு வெளியே வரா ஒரு உற்சவத்தின் போது. அந்த உற்சவத்தை வந்து அந்த உற்சவம் தான் பகவான் வெளியே வர்றதுக்கு ஊர்வலம் வர்றது. ஏன்னா யோக நிதிரையில இருந்தார் 4 மாசம், அப்புறம் உற்சவத்துக்கு வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது அந்த உற்சவத்துக்கு வந்த சுபத்திரையை அர்ஜுனர் கடத்தி கொண்டு போகிறார். அப்போ வந்து அதை தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிற வீரர்கள் எல்லாம் வென்றார். அவர் வெல்றது தானே, எதிரிகளை வெல்றவர் தானே அவர், வெல்றார். ஆனா அந்த நேரத்துல வந்து பலராமருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. இப்போ வேஷம் வேற போட்டுன்னு வந்து என்னுடைய வீட்டுல இருந்து என்னுடைய தங்கச்சி நீ கொண்டு போறியா அப்படின்னு சொல்லும் போது கிருஷ்ணரும் மற்ற குடும்ப அங்கத்தினர்களும் அவரை சமாதானப்படுத்துறாங்க. இங்கேயும் வந்து சுபத்திரை விருப்பத்தோட இது நடந்தது. சுபத்திரைக்கு விருப்பம் இல்லை, அர்ஜுனன் கடத்தி போனார்னா நம்ம வந்து அதை தடுக்கலாம். ஆனா சுபத்திரை வந்து மிக அதிகமாக அர்ஜுனனை விரும்பினா, அவங்க ரெண்டு பேரும் வந்து நித்திய தம்பதிகள், அதனால அவங்கள நம்ம வந்து விட்டுறணும்னு சொல்லும்போது அவரு பேசாம ஆயிடுறார். பலராமர் வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான அனைத்து வரதட்சணை பொருட்களையும் வேலையாட்களையும் குதிரை படைகள் எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள நல்லபடியா அனுப்பி வைக்கிறார். இப்போ அடுத்த பகுதியில 13வது ஸ்லோகத்துல இருந்து சுகதேவ கோஸ்வாமி பகவான் ஸ்ருத்ததேவர் பகுலாஸ்வர்னு ரெண்டு பேரை எப்படி பார்க்கிறார், அவங்க பார்த்துட்டு அவங்களோட நடக்கக்கூடிய உரையாடல்கள், அந்த அன்பு பரிமாற்றத்தை நம்ம இங்க பார்க்க போறோம். இதுல வந்து விதேக நாட்டுல மிதிலைன்னு ஒரு மிதிலை நகரின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு இடம்.
அந்த நாட்டுல மிதிலையில மன்னரா இருந்தவர் வந்து பகுலாஸ்வர். அதுல வந்து ஒரு ஏழை பிராமணரா இருந்தவர் வந்து சுருத்த தேவர். ரெண்டு பேரு. பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழை, பணக்காரன், பிராமணன், சூத்ரன், வைஷ்யன், சத்திரியன் அந்த மாதிரி பாகுபாடு எல்லாம் பகவான் பார்க்கறது கிடையாது. பகவானுக்கு அந்த பாகுபாடு கிடையாது அப்படின்றது தான் இந்த அத்தியாயமே விளக்குது. ஒருத்தர் மன்னன், இப்ப பொதுவாக மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் பக்தர்கள் கூட நிறைய டொனேஷன் கொடுத்தா அவங்களுக்கு வேற மரியாதை, டொனேஷன் கொடுக்குறவங்களுக்கு வேற மரியாதை. ஆனா அதுல ஒரு கருத்து என்னன்னா, மனிதர்களாகிய நாம வந்து டொனேஷன் நிறைய கொடுக்குறவங்களுக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா அடுத்த முறை டொனேஷன் கொடுக்க மாட்டாங்க. ஆனா பகவானுக்கு அப்படிலாம் ஒரு கட்டுப்பாடே கிடையாது. அவர் பணக்காரர் ஏழை அதெல்லாம் கிடையாது. எங்க அன்பு இருக்கோ எங்க பக்தி இருக்கோ அங்க வந்து அவருக்கு அன்னை கொடுக்க முடியும் அப்படின்றத இங்க பாக்குறோம். அதுல இருவருமே, மன்னனும் சரி பிராமணரும் சரி, சமமான பக்தர்கள். அதனால ஒரே நேரத்துல அங்க போறார். அங்க போகும்போது எப்படி போறாருன்னா, அவர் மட்டும் போல உலகத்துல இருக்கிற மிக முக்கியமான முனிவர்கள் எல்லாம் கொண்டு போறார். நாரதர், வாமதேவர், அத்ரி, வியாசர், பரசுராமர், அச்சித்தர், அருணி, நானுன்னு சொல்றார். நான்னா யாரு? சுகதேவ கோஸ்வாமி, பிரகஸ்பதி, கண்வர், மைத்ரேயர், செவனர், இத்தனை முனிவர்களும் துவாரகைக்கு எதுக்கோ வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் நாங்க வரோன்னு அவங்க முனிவர்களும் சொல்றாங்க. அப்ப முனிவர்களை கிருஷ்ணர் நடக்க விடல. நடந்து வந்தா இவங்கெல்லாம் கலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தேர்லயே அழைத்து கொண்டு போகிறார். அதை வந்து ஆச்சாரியர்கள் வந்து சொல்றாங்க, அவன் பாவம் நடந்து வந்தா ரொம்ப இதாயிடும், முனிவர்கள் மேல பகவான் எவ்வளோ அக்கறை வச்சிருக்கிறாரு, அதனால நீங்க வந்து அவங்க யோசனை கூட பண்ணி பார்க்கல கிருஷ்ணர் எப்படிலாம் செய்வாருன்ட்டு. அவங்க தேரில் ஏற்றி கொண்டு எல்லாரும் ஒன்னா தான் போறாங்க, ஒன்னா போறாங்க. அது மிக விரைவில் பறக்கக்கூடிய தேராக இருந்தது. அதுல வந்து தாருகன் தேர் ஓட்டிட்டு போறாரு. அப்ப பல இடங்கள்ல மக்கள்லாம் வந்து கிருஷ்ணர் போறாருன்னு சொல்லிட்டு வந்து அந்த பாதாபிஷேகம் பண்றதுக்கு நீரோட காத்துன்னு இருக்கிறாங்க. சில இடங்கள்ல வந்து அப்படியே பறந்து போயிடுறாங்க. அப்ப பறந்து போனாலும் பகவானுடைய கண் பார்வைப்பட்ட மக்கள்லாம் வந்து சித்தி பெற்றார்களாம். அப்ப இது எப்படி அப்படி வேகமா போகுது, ஒரு ட்ரெயின் வேகமா போகும்போது நம்ம யாரை பார்க்குறோம் எங்க பார்க்குறோம் நமக்கு தெரியுமா? இது எப்படி இப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது பொருளுரையில சொல்றாங்க, பகவானை விரும்பி வந்து நிக்கிற பக்தர்களை பகவானால முடியும், நம்மால முடியாது. சாதாரண மனிதர்களால யார் வந்து பாக்குறாங்க, யார் வழியில நிக்கிறாங்க, வேகமா போய் கொண்டிருக்கும் ரயில் வண்டியில இருந்து நம்ம மக்களை பார்க்க முடியாது. ஆனா பகவானால ஒரு பார்வையில, ஒரு க்ஷணத்துல, ஒரு நொடியில மக்களை பார்க்க முடியும், மக்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பல பல நாடுகள்லாம் கடந்து பிரயாணத்தெல்லாம் பண்ணி முடிச்சு அவர் வந்து வரார் இந்த நாட்டுக்கு, மிதிலை நாட்டுக்கு வரார். வந்து விதேக நாட்டுல வந்து வரார். இந்த விதேக நாடு அப்படின்றது வந்து ஜனக மகாராஜருடைய நாடு தான். அங்க வந்த உடனே மக்கள்லாம் அப்படியே வந்து வரவேற்கிறாங்க, முனிவர்களெல்லாம் வரவேற்கிறாங்க, பூஜையெல்லாம் பண்றாங்க, பாதாபிஷேகம் பண்றாங்க, பகவானுக்கும் பண்றாங்க, முனிவர்களுக்கும் பண்றாங்க ஒரே சமயத்துல. இந்த நேரத்துல ரெண்டு பேர் இவரை எதிர்பார்த்து காத்து நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து பகுலாஸ்வர் மன்னன், இன்னொருத்தர் பிராமணர், ஏழை பிராமணர். அப்போ பகவான் என்ன பண்றாரு, ரெண்டு இடத்துலயும் ஒரே நேரத்துல ரெண்டு குரூப்பா பிரிகிறாரு. ஒரு இடத்துல கிருஷ்ணர் பகுலாஸ்வருக்கு முனிவர்களோடு போறார், அதே முனிவர்களை ரெண்டு இடத்துல இருக்க வைக்கிறார். அது பகவானுக்கு சாத்தியம். அதே முனிவர் கூட்டம் இங்கேயும் இருக்கு, அங்கேயும் இருக்கு. அவர் எப்படி டபுள் ஆக்ஷன் பண்ணாரோ அதை மாதிரி முனிவர்களும் டபுள் ஆக்ஷன். முனிவர்களும் இங்கே இருந்தாங்க, அங்கேயும் இருந்தாங்க. அப்ப அந்த மன்னர் நினைச்சார், என்கிட்ட மட்டும்தான் வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறார். சுருத்ததேவர் நினைக்கிறார், என்கிட்ட மட்டும்தான் வந்திருக்கிறாருன்னு சொல்லி. ஆனா இருவர்கிட்டையும் இருந்தாருன்றது வந்து உண்மை. அப்போ இதை வந்து பிரபுபாதர் சொல்றாரு, வைபவ பிரகாஷ, ஒரே நேரத்துல எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய வைபவ பிரகாஷ. எப்படி 16,108 ராணிகள் கிட்டையும் ஒரே நேரத்துல இருந்தார் கிருஷ்ணர். அதே போல ராசலீலை பண்ணும்போது எல்லா கோபியர்களிடமும் ஒரே நேரத்துல இருந்தார். அந்த மாதிரி அவரால் வந்து வைபவ பிரகாசம் ஒரே நேரத்துல 2, 3, 4 எத்தனை இடங்கள்ல ஒன்னாலும் பகவானால இருக்க முடியும். பகுலாஸ்வர் வந்து மன்னன் இல்லையா, பெரிய ஆசனங்கள்லாம் கொடுத்தார், முனிவர்களெல்லாம் வரவேற்று அவர்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்கிறாரு. பகவானை போலவே பகவத் பக்தர்களையும் கவனிச்சார் அவர். கவனிச்சுட்டு அப்புறமா வந்து என்ன பண்றார், பகுலாஸ்வர் பகவானுக்கெல்லாம், பகவானும் முனிவர்களுக்கும் நல்ல விருந்தெல்லாம் கொடுத்துட்டு பகவானுடைய திருவடிகளை பிடித்து கொண்டு மெதுவாக பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பிக்கிறது வந்து பிரார்த்தனைகள், பகுலாஸ்வர் செய்கிற பிரார்த்தனைகள். அப்போ வந்து பகுலாஸ்வரும் சரி சுத்ததேவரும் சரி பக்கத்துல தான் இருந்தாரு கிருஷ்ணர் துவாரகையில. வந்து பார்த்துருக்கலாம். ஏன் பார்க்கலன்னா அவங்க ரெண்டு பேருமே விக்கிரக ஆராதனையில ஈடுபட்டிருந்தாங்க. அதனால எந்த ஒரு பக்தர் விக்கிரக ஆராதனையில ஈடுபடுறாங்களோ அவங்க வந்து அதை ஸ்ரத்தையா செய்யணும். அதை விட்டுட்டு வேற காரியங்களை போகவே முடியாது. அதனால இவங்க வந்து துவாரகையில வந்து கிருஷ்ணரை பார்க்கல. ஆனா கிருஷ்ணரே வந்து அவங்கள பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு பக்தர். அதனால கிருஷ்ணரே வந்து அவங்கள பார்த்தாங்க. பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் ஒரு முறை சொல்றார், இந்த ஜெகநாத் அஷ்டகத்துல ஜெகநாத சுவாமி நயன பதகாமி பவத்துமேன்னு நீங்க பாடுறதை விட அந்த ஜெகநாதர் உங்களை வந்து பார்க்குற மாதிரி நீங்கள் செயல் செய்யுங்க அப்படின்னு சொல்வார். இந்த மாதிரி பாட்டு பாடாதீங்க, அவரே வந்து உங்களை பார்க்குற மாதிரி நீங்க செயல் செய்யுங்கன்னு சொல்றார். அதே போல இங்க பகுலாஸ்வரையும் ஸ்ருத்ததேவர் பகவான் வந்து பார்க்கிறார். அதுவும் எப்படி முனிவர்களோட பக்தர்களோட வந்து பார்க்கிறார். இப்போ பகுலாஸ்வர் சொல்றார், இந்த எல்லா ஜீவராசிகளுக்கும் பரமாத்மாவாகவும் நீங்க தான் இருக்கிறீங்க. உங்களை வந்து இடையறாது தியானம் பண்ற பக்தர்களுக்கு நீங்க வந்து அருள் புரியறதுக்காக என்கிட்ட வந்திருக்கீங்க நீங்க. 32வது ஸ்லோகம் ஒரு விசேஷமான ஒரு ஸ்லோகம். அவர் என்ன சொல்றார், எனது தூய பக்தர்களை விட அனந்தரோ ஸ்ரீதேவியோ பிறப்பற்ற பிரம்மாவோ எனக்கு அதிக பிரியமானவர்கள் அல்ல என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். இதை உண்மையென நிரூபிக்க இப்பொழுது தாங்கள் எங்களுடைய கண்களுக்கு உங்களை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். இப்ப பக்தர்களை விட எனக்கு வந்து ஸ்ரீதேவி மனைவி, பிரம்மா வந்து படைக்கும் கடவுள், அனந்த தேவர் யாரு, சங்கர்ஷ்ணர், அவங்கெல்லாம் முக்கியம் கிடையாது எனக்கு, பக்தர்கள் முக்கியம் அப்படின்னு சொல்றார். அப்ப இதை வந்து இதே மாதிரி ஒரு நம்பிக்கையை இன்னொரு பக்தர் பாகவதத்துல தெரிவிக்கிறார். பிருத்து மகாராஜர் வந்து பாத சேவனம் செய்யறதுல சிறப்பு வாய்ந்த அர்ச்சனமும் பண்றார். பிருத்து மகாராஜர் வந்து பகவானுடைய பாத சேவனம் செய்யும்போது பகவான் கிட்ட சொல்றார், பகவானே, என்னுடைய இந்த சேவைக்கு காம்படிட்டர் யாரு, போட்டியாளர் யாரு, லக்ஷ்மி. ஆனா லக்ஷ்மி உங்க மனைவியா இருந்தாலும் நீங்க என் பக்கம்தான் இருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை. நானும் லக்ஷ்மியை வந்து நிற்கும் போது நீங்க என்னதான் தேர்ந்தெடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றார். இது பக்தருக்கான ஒரு நம்பிக்கை பகவான் பேர்ல. அவர் எல்லாருமே சமமா பார்ப்பார், என்னை விட்டுற மாட்டார். என்ன பகவான் ஒரு நாளும் கைவிட மாட்டார், என்னை ஆதரிப்பார், என்னை தூக்கி விடுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைங்க பௌலாஸ்வருக்கும் இருந்தது. ஸ்ரீதேவி இருந்தா கூட என்னையும் நீ ஆதரிப்ப, அவங்கள விட்டுருவாருன்ட்டு இல்லை, ஆனா என்னையும் ஆதரிப்ப அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஒரு பக்தனுக்கு பாருங்க எவ்வளவு தூரம் நம்பிக்கை இருக்கு பகவான் பேர்ல. அதனால இந்த முனிவர்களை பத்தி சொல்றார். எதுவுமே தங்களுக்கு சொந்தமில்லை என்று கூறும் சாந்தர்களான முனிவர்களுக்கு நீங்கள் உங்களையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கும்போது இவ்வுண்மையை அறிந்துள்ள யார்தான் உங்களுடைய தாமரை பாதங்களை அலட்சியம் செய்வர்? உங்களையே நீங்க தரத்துக்கு தயாரா இருக்கும்போது உங்க தாமரை திருவடிகளை தவிர வேற யாருன்னா அலட்சியம் பண்ணா அவன் முட்டாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க இந்த உலகத்துல வந்ததுக்கு காரணம் இந்த பாவப்பட்ட ஜென்ம ஜீவன்களை விடுவிக்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்க. அதனால என்னுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நரநாராயண ரிஷியாக இருக்கிற நீங்க உங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றார். இது சொல்றதுக்கு உள்ள அர்த்தம் என்னன்னு சொன்னா, நீங்க இங்கேயே கொஞ்ச நாள் இருங்க, நீங்க வந்து இந்த நிமி சக்கரவர்த்தியின் வம்சம், இது வந்து ஜனக மகாராஜரின் வம்சம், நிமி சக்கரவர்த்தியின் வம்சம், இந்த வம்சத்தை நீங்க புனிதப்படுத்துறதுக்கு இங்க கொஞ்ச நாள் இருங்கன்னு கேட்கிறார். அப்ப வந்து பகவானும் சரின்னு சொல்லி அவர் கூட இருந்து அவரை சந்தோஷப்படுத்தி கொஞ்சம் பகவான் அந்த சேவைகளெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் திரும்புறார். இதே மாதிரி தான் அவர் வந்து ஸ்ருத்த தேவருக்கும் செய்கிறார். ஸ்ருத்த தேவர் ரொம்ப ஏழை பிராமணர். பிராமணர்கள் அப்படின்னாலும் ஏழைகள் தான். அவங்க வந்து ஏன்னா பொருள் ஈட்டுவதில் ஈடுபடுறதில்லை, அவங்க கிருஷ்ண பக்தியில மட்டுமே ஈடுபட்டிருப்பவர்கள். இங்க பகுலாஸ்வர் மன்னன், மன்னன்றதுனால அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யம் நிறைந்த வரவேற்பு இருந்திருக்கும். ஆனா பகவானுக்கும் முனிவர்களுக்கும் இங்க ஸ்ருத்த தேவர் கிட்ட வரும்போது அந்த அளவுக்கு ஐஸ்வர்யம் நிறைந்த வரவேற்பு இல்லைனாலும் அன்பு இருந்தது. அப்ப வந்தவங்களுக்கெல்லாம் வந்து தர்பப்புல் ஆசனம் போடுறாரு. அங்க சேர் கொடுத்துருப்பாங்க, ஆசனம் கொடுத்துருப்பாங்க. இங்க தர்மப்புல் ஆசனம் தான். அப்ப இதுல பொருளுரையில விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரர் சொல்றாரு, இந்த தர்மப்புல் ஆசனம் கூட அவர் கடன் வாங்கிதுன்னா பக்கத்து வீடு எதிர் வீடு, சில நேரத்துல ஏழைங்க வீட்டுக்கு போனோம்னா சேருங்க, நான் கூட இப்ப சில நேரத்துல நம்ம வீட்டுல சேர் இல்லைன்னா பக்கத்து வீட்டுல இருந்து சேர் எடுத்துன்னு வந்து போட வைப்போம். அந்த மாதிரி சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி இவங்க வந்து பக்கத்து வீட்டுல போய் அந்த தர்பப்புல் ஆசனத்தெல்லாம் வாங்கின்னு வந்து எல்லா முனிவர்களையும் உட்கார வச்சிருக்கிறார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு சத்துகுண உணவுன்னு சொல்றாங்க. சத்துகுண உணவுன்னா என்ன? கிழங்கு, பழம் அதெல்லாம் சுலபமா பறிச்சு கொண்டாந்து, ஏன்னா அப்ப அந்த காலம்லாம் இந்த காலம் மாதிரி இல்லையே, தோட்டத்துல யார் ஒன்றா எது ஒன்றா பறிச்சுக்கலாம். அங்கே எல்லா இடத்துலையும் மண்டி இருந்திருக்கும். அதனால பழங்களையும் கிழங்குகளையும் அவர் வந்து கொடுத்துருக்கிறார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு பழங்களை பூக்களை எல்லாம் அர்ப்பணிச்சு எல்லாம் பண்ணியிருக்கிறார். அவர் சொல்றார் பகவான் கிட்ட, அவர் மனசுல நினைக்கிறார், நான் பாருங்க அந்த குப்பத்துல மாட்டின்னு இருக்கிற என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து பகவானுடைய கருணை கிடைச்சிருக்கு, இது எப்படிதான் சம்பவம், நான் வந்து ரொம்ப கீழ்த்தரமான நிலையில இருக்கிறேனே, எனக்கு வந்து இவருடைய கருணை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார். எங்களுக்கு வந்து நீங்க தரிசனம் கொடுத்துருக்கிறீங்க, ஆனா எப்பொழுதும் நீங்க எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு தானே இருக்கிறீங்க. ஆனால் அவனுக்கு வந்து அந்த தரிசனத்தை வந்து புரிஞ்சுக்கல மக்கள். எல்லார் இதயத்திலையும் பகவான் இருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறாரு. இப்போ வந்து அதை வந்து புரிந்தே கொள்ளல அவங்கெல்லாம், நீங்க இப்ப நேர்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் பக்தர்கள் உங்களை எப்போதும் பாடுறாங்க, எப்போதும் உங்களை பூஜை செய்யறாங்க, அதனால அப்படி பண்ற எல்லா இதயத்திலையும் இருக்கிறாரு. ஆனா யாருக்கு தெரியுது அவர் இருதயத்துல இருக்கிறாருன்னு? எப்பொழுதும் பூஜை செய்து கொண்டு எப்பொழுதும் நினைத்து கொண்டு இருக்கிற பக்தர்களுக்கு தான் அவர் இதயத்துல இருக்கிறத உணர முடியும். மற்றவங்க இதயத்துலயும் இருக்கிறார், ஆனா அவங்க எல்லாம் உணர்வதில்லை அப்படின்னு சொல்றார். மனங்களை சிதற விட்டவங்களுக்கு நீ எட்டாத தூரத்துக்கு போயிடுற. நாஸ்திகர்களுக்கு மாயாவாதிகளுக்கெல்லாம் அவர் எங்கேயோ போயிடுறாரு, இங்க இருக்கிறது இல்லை. அதனால நீங்க வந்து யாருக்கு வெளிப்படுத்துறீங்கன்னா தூய பக்தர்களுக்கு தான் வெளிப்படுத்துறீங்க. உங்களுக்கு வந்து என்னுடைய வணக்கங்கள். நீங்களே கால சொரூபமாக இருக்கிறீர்கள். ஒரே சமயத்துல உங்களுடைய பக்தர்களின் கண்ணை திறந்தும் பக்தர்களார்களுடைய பார்வையை மறைத்தும் நீங்கள் அருள் புரிகிறீர்கள். பக்தர்களுக்கு எப்படி கண்ணை திறக்கிறாரு? அவர் காட்சி அளிக்கிறார், நான் தான் கடவுள் அப்படின்னு காட்சி அளிக்கிறார். அபக்தர்களுக்கெல்லாம் வந்து மாயாவாக வந்து மாயையில மூடி விட்டுறாரு. அதனால வந்து நீங்க எங்ககிட்ட வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு அப்படி பேசிட்டு இருக்கும்போதே பகவான் வந்து ஒரு பூடகமா ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்க வந்து பக்தர்களையும் நீங்க பாராட்டணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது முனிவர்களும் வந்து, முனிவர்கள் ரொம்ப முக்கியமானவங்க, அவங்களையும் நீங்க வந்து கொஞ்சம் பேசணும், அவங்களுக்கும் நீங்க வழிபாடு செய்யணும்னு சொல்றத வந்து அவர் சொல்றாரு. ஆலய விக்கிரகங்கள், யாத்திரை ஸ்தலங்கள், புனித நதிகளை காண்பதாலும் தொடுவதாலும் வழிபடுவதாலும் படிப்படியாக ஒருவர் தூய்மை அடைய முடியும். ஆனால் சிறந்த முனிவர்களின் பார்வையினாலே அதே பலனை உடனடியாக ஒருவர் அடைய முடியும். இதான் இங்க வந்து பகவான் சொல்றார். இப்ப நதி, கங்கை நதி இருக்கு, தினமும் போய் நீராடணும், அப்பதான் பாவம் குறையும். இல்ல புனித யாத்திரைக்கு போறோம், அங்க அடிக்கடி போகணும். இந்த மாதிரி விக்கிரகங்களை வழிபாடு செய்யணும், அதுலயும் வந்து ஸ்ரத்தையா பல ஜென்மங்கள் செய்யணும். ஆனா ஒரு சாது, ஒரே ஒரு சாது, பிரபுபாதர் மாதிரி ஒரு சாது கிடைச்சா போதும், அவருடைய கண் பார்வையினால ஒருத்தர் வந்து தூய்மை அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. அப்ப இங்க வந்து சாது சங்கத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி இங்க பொருளுரையில சொல்லியிருக்காங்க. அந்த பிராச்சின் பர்ஹீஸ் அப்படின்னு, பிராச்சின் பர்ஹி அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து பாகவதத்துல சொல்றாங்க, பிரியமுள்ள பகவானே, உமது அந்தரங்க சகாக்களான உமது பக்தர்கள் புண்ணிய யாத்திரை ஸ்தலங்களை புனிதப்படுத்தும் பொருட்டு உலகம் முழுவதும் சஞ்சரிக்கின்றனர். இத்தகைய செயல் பௌதிக வாழ்வில் உண்மையாக அச்சம் கொண்டுள்ளவர்களுக்கு இன்பம் தருவதல்லவா? பௌதிக வாழ்க்கையை பார்த்தா ரொம்ப பயம் இருக்கணும் நமக்கு. யார் வந்து இந்த புனித ஸ்தலத்தையே புனிதப்படுத்தும் பக்தர்கள், அவங்கள வந்து நடமாடும் புண்ணிய ஸ்தலங்கள்னு சொல்றாங்க. பாகவதத்திலே இன்னொரு இடத்துல நடமாடும் புண்ணிய ஸ்தலங்கள்னு சொல்லிட்டு மைத்ரேய ரிஷியோ விதுரரோ யாரோ சொல்றாங்க பக்தர்களை பத்தி பாகவதத்திலே, வாக்கிங் ஹோலி பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, புனித ஸ்தலத்தையே புனிதப்படுத்துறாங்க. ஏன்னா இப்போ கங்கை வந்து ஒரு முறை அழறா, நான் வந்து பூமிக்கு வந்தேன்னா எனக்கு எல்லா பாவமும் எனக்கு கொடுத்துருவாங்க மக்கள் அப்படின்னு. அப்போ வந்து சொல்றாங்க, பாவம் கொடுத்தாலும் பக்தர்கள் வந்து அதுல நீராடும் போது அவங்க வந்து அந்த பாவத்தெல்லாம் கழிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தூய பக்தர்கள் முனிவர்கள்லாம் வந்து பார்வைப்பட்டாலே உடனடியாக நம்முடைய பாவங்கள் கழிகின்றது அப்படின்னு சொல்றார். அப்போ வந்து பகவான் சொல்றார், நான் வந்து பிராமணர்களுக்கு ரொம்ப பிரியமானவன், பிராமணர்கள் எனக்கு பிரியமானவர்கள், அதனால அவர்களை என்னிடமிருந்து வேறுபடுத்தி பார்க்காம அவங்களையும் எனக்கு எப்படி மரியாதை செலுத்துறியோ அதே மாதிரி செலுத்தணும். அதனால எந்த ஒரு பிராமணன் என்னை உணர்ந்தவன் ஆவான். பிராமணன் வந்து எவ்வளவு முக்கியம், விதுரர் சொல்லிட்டீங்க, பிராமணன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றதெல்லாம் அவர் வந்து சொல்லிட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த முனிவர்களையும் சமமாக ஸ்ருத்ததேவர் வணங்குறார். ஸ்ருத்ததேவர் மிக ஏழை, அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து பூஜை பகவானுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள், பக்தர்களுக்கு முனிவர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அவர் சொல்றார், செய்கிறார். இருவரையும் சமமா பார்த்தாருன்றதுதான் இந்த லீலையினுடைய முக்கியத்துவம். பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் படித்தவர், ஒருத்தர் படிக்காதவர், ஒருத்தர் பணக்காரர், ஒருத்தர் ஏழை, ஒருத்தர் அழகு, ஒருத்தர் அழகில்லை, ஒருத்தர் உடல் வலிமை பெற்றவர்கள், ஒருத்தருக்கு உடல் வலிமை இல்லை, அந்த பாகுபாடெல்லாம் கிருஷ்ணர் கிடையாது. நீங்கள் சேவை உங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேவை செய்றீங்களா அதை ஏற்றுப்பார். இது மனிதர்களை பொறுத்து தான் இந்த வேறுபாடெல்லாம். ஆனா பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த வேறுபாடே கிடையாது. அதனால இருவருக்குமே அவர் சமமா இருந்துட்டு துவாரகை திரும்பினார். இது வந்து ஒரு உன்னதமான ஒரு படிப்பினை கொண்ட ஒரு லீலை. பகவான் எப்படி எல்லாருக்குமே சமமா இருக்கிறார், மன்னனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அவன் சத்திரியனாக இருந்தாலும் சரி, அவன் பிராமணனாக இருந்தாலும் சரி, அவன்கிட்ட இருக்கிற பக்தியை தான், தூய பக்தியை தான் பகவான் பார்க்கிறாருன்றத இந்த லீலையிலேருந்து நம்ம அறிகிறோம். பகவான் வந்து இங்கே அவதரித்து வரும்போது தன்னுடைய பக்தர்கள் கூட அவர் சங்கம், அந்த பக்தர்களோட இனிய லீலை புரியணுன்றது அவருடைய ஒரு உள்நோக்கம். அந்த பக்தர்களோட பகவான் உறவாடுதலை வந்து நம்ம பக்கத்துக்கு பக்கம் பாகவதத்துல பார்க்குறோம். அதை கேட்கும் போது, இந்த லீலைகள் எல்லாம் கேட்கும் போது நமக்கும் என்னைக்காவது பகவான் ஒரு வாய்ப்பை கொடுப்பார்ன்ற நம்பிக்கை நமக்கு வருது. எல்லாரையுமே அவர் கண்காணித்து கொண்டே இருக்கிறார். எல்லாருக்குமே அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு அவர் நினச்சிட்டு தான் இருக்கிறார். நம்மை ஆவலோடு வரவேற்கிறார். வாங்க, எப்போ வரப்போறீங்களோன்னு காத்திருக்கிறார். அதனால அந்த நாளை ரொம்ப தூரம் தள்ளி போடாம, ரொம்ப பிறவிகள் தள்ளி போடாம, எத்தனை பிறவிகளில் குறைக்க முடியுமோ அவ்வளோ பிறவிகளில் நம்ம குறைச்சி அவரை சென்று அடைவோமாக. பக்தர்களுக்கு இந்த பாடத்துல ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருந்தால் தெரிவிக்கலாம்.
ஸ்ருததேவர் பகுலாஸ்வர்ல யாருக்காவது? கேள்வி இருக்கா, சந்தேகம் இருக்கா? மகேஸ்வரி மாதாஜி.
நாங்க படிச்சுட்டு அடுத்த வாரத்துல கேக்குறோங்க மாதாஜி.
கேளுங்க மாதாஜி, கேளுங்க.
கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு மாதாஜி. உங்களோட ஹெல்த் இஷ்யூக்காகவும் இதை நாங்க ஒதுக்கி வச்சுக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
நன்றி. நன்றி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. சரணாகதி மாதாஜி, கேள்வி இருக்கா?
இல்ல மாதாஜி, நல்லா இருக்கு மாதாஜி. கிளாஸ் நல்லா இருந்துச்சு மாதாஜி.
நல்லா இருந்துச்சா? சரி, ஓகே, நம்ம வகுப்பை முடிச்சுக்கலாம். கேள்விகள் நான் அனுப்பிடுறேன். வாஞ்சா கல்பதருபஸ்ஸ கிருபா சிந்துபேவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ.
வைஷ்ணவி நமோ நமக.
நன்றி, ஹரே கிருஷ்ணா.
நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
நன்றி.